பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆர்சிபி வந்து ஐபிஎல்லோட சாம்பியன்ஷிப் வின் வின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது வந்து ஆஸ் அ விராட் கோலியோட டயார்ட் ஃபேனாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு பிரம்மாண்ட வெற்றி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவரோட ஹார்ட் ஒர்க்கு, அந்த டெடிகேஷன், அந்த ஸ்போர்ட்ஸுக்கான டெடிகேஷன் வந்து அவர்கிட்ட நம்ம ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். ஸோ அதனால் வந்து அவரோட பங்களிப்பு இந்த வெற்றியில் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் சொல்லணும். ஆனால் அந்த தருணம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை செலப்ரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானது வந்து ஒரு சோகமான ஒரு அதிர்வை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. இதுக்கு காரணம் அப்படின்னு யாருன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிளில் வந்து ஒரு மூணு சைடில் இருக்கிற மாதிரி தான். ஒரு சைடில் வந்து மேனேஜ்மெண்ட்டு, அந்த விழாவை வந்து ஏற்பாடு செய்யப்படுற மேனேஜ்மெண்ட், மேனேஜ்மெண்ட்டுன்றது எல்லாருமே சேர்ந்து தான், கவர்மெண்ட்டு, அந்த ஆர்சிபியோட மேனேஜ்மெண்ட் எல்லாருமே சேர்ந்து. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி. ஏன்னா கண்டிப்பாக அவர் பதினெட்டு வருஷமாக தொடர்ச்சியாக வந்து ஐபிஎல்ல ஆர்சிபியில் இருக்கிற ஒரே டீமுக்கு இருக்கிற பிளேயரு. ஸோ அதனால வந்து அவருக்கான அந்த ஃபேன் பேஸ், அந்த ஆர்சிபியோட ஃபேன் பேஸ் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது விராட் கோலியோட ஃபேன் பேஸாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்குனால வந்து அவர் வந்து இதை வந்து நிச்சயமாக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு, ஏன்னா ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா நிறைய விஷயங்கள் இந்தியா மாதிரியான ஒரு பெரிய கண்ட்ரியில் வந்து பாப்புலேட்டட் கண்ட்ரி. ஸோ அதனால வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துனா அதுக்கான எப்படி ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க, அதுவும் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற ஒரு பிளேயர் வந்து அவர் வந்து கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் அனாலிசிஸ் பண்ணணும், அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும், அந்த பொறுப்பை வந்து அவர் ஏற்றுக்கணுன்றது. ஏன்னா கண்டிப்பாக அவர் ஆர்சிபியில் விராட் கோலி இல்லைன்னா இவ்வளோ பேர் வந்திருப்பாங்களான்றது நிச்சயமாக சொல்ல முடியாது. அது வந்து அது வந்து ஒரு பெரிய அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்றது தான் நான் சொல்லுவேன். அந்த ட்ரையாங்கிளில் ஒரு சைடில் அவர், இன்னொரு சைடில் மக்களும் மக்களும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்ஸாக பார்க்கணும். அது வந்து அவங்களோட வாழ்வை வந்து ஃபுல்லாகவே அதில் தான் அவங்களோட வாழ்வுன்ற அளவுக்கு வந்து ரொம்ப உள்ளே போகக்கூடாது. மேட்ச் பார்த்தோமா, மேட்ச் பார்த்துட்டு அதில் வர வெற்றியோ தோல்வியோ அதை செலிப்ரேட் பண்ணோமா, எந்த டீமாக இருந்தாலும் அவங்களோட ரசிகரை வந்து அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு நம்மளோட வேலைகளை பார்க்க போயிடணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அது ஃபுல்லாக நம்மளை வந்து இவ்வளோ கூட்டம் கூடும் போது இன்னும் அதை மேலும் மேலும் போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு நம்ம இருக்கணுமான்றத ஆடியன்ஸும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கணும். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த ட்ரையாங்கிளில் வந்து மூணு சைடில் இருக்கிறவங்களும் வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், Virat Kohli, management and then audience. So இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் வராமல் இருக்கிறதுக்கு எல்லாருமே ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்.